முறையில் நமக்கு வழங்கி அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற எங்கள் தமிழ்துறை தலைவர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தி இது போன்ற பல்வேறு செயல்பாடுகளிலும் இந்த நிறுவனத்தின் மாணவர்களையும் அதன் மூலமாக பல்வேறு மக்களையும் நன்னெறியிலே ஆற்றுப்படுத்தி கொண்டிருக்கிற நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் குருமுதல்வர் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனத்தின் இருபத்தைந்தாம் குருமகா சன்னிதானங்கள் தமிழ்நெறி வழிபாட்டு அருட்செம்மல் முனைவர் திருப்பெருந்திரு அடிகள் பெருந்தகை அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை வேண்டி பணிகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்தோதற்கிரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். நம்முடைய மேலை சிதம்பரமா மிக்க புகழ் பேரூரில் சீலத்தவர் போற்ற திருமடம் செய்த சாந்தலிங்க பெருமானுடைய அருள் வளாகத்திலே அமைந்துள்ள தவத்திரு சாந்தலிங்கடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியும் வரலாற்று பாதுகாப்பு இயக்கமும் இணைந்து நடத்தக்கூடிய மாநில அளவிலான கருத்தரங்கம் சிந்து முதல் பொருநை வரை. இத்தகைய நல்ல கருத்தரங்கத்திலே இறைவணக்கம் பாடிய கல்லூரி மாணாக்கர்களுக்கும் வரவேற்புரையாற்றிய பேராசிரியர் முனைவர் கா. திருநாவுக்கரசு அவர்களுக்கும் இங்கே நல்லதொரு வாழ்த்துரையை வழங்குவ நல்குவதற்காக வருகை வந்திருக்கக்கூடிய வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தினுடைய புரவலர் திருமிகு கு. ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய முனைவர் சேதுராஜன் அவர்களுக்கும் இந்த கருத்தரங்கையொட்டி நடைபெற்ற அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அந்த கண்காட்சியை தொடங்கி வைத்து இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரியினுடைய மாண்புசார் செயலர் மேனாள் துணைவேந்தர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே ஒரு நல்லதொரு பொறுமையுரையை நல்குவதற்காக இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஆ. கருணானந்தம் ஐயா அவர்களுக்கும் சிறப்புரை நல்குவதற்காக இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய திருமிகு we. Amarnath Ramakrishna ஐயா அவர்களுக்கும் ஒடிசா அரசினுடைய முதன்மை ஆலோசகராக இருந்து பணி நிறைவு பெற்றிருக்கக்கூடிய திருமிகு ஆர். பாலகிருஷ்ணன் இந்திய ஆட்சிப்பணி ஐயா அவர்களுக்கும் நன்றி உரையாற்றிருக்கக்கூடிய மேற்கு மண்டல அமைப்பாளர் திருமிகு திலீப்குமார் அவர்களுக்கும் இந்த நல்ல அமர்விலே பிற்பகல் அமர்விலே உரையாற்றுவதற்காகவும் இந்த நல்ல கருத்தரங்கிலே கலந்து சிறப்பிப்பதற்காகவும் வருகை வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் முதற்கு நம்முடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய தமிழனுடைய தொன்மையை சொல்லுகின்ற போது தமிழை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று யாராவது குறிப்பிட்டால் உடனடியாக புறப்படுவது கேலிகளும் கிண்டல்களும் தான் புறப்பட்டு கொண்டிருக்கும். அப்படி என்ன தமிழ் மொழிக்கு தொன்மை இருக்கின்றது, அதனுடைய பழமை என்ன இருக்கின்றது, அந்த மொழி மிகவும் பிற்காலத்திலே வந்தது, எங்களுடைய மொழியிலே இருந்துதான் அந்த மொழி தோன்றியதென்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இடைக்காலத்திலே நிறுவியது. அந்த சூழலை மாற்றி அமைப்பதற்காக ஏற்பட்ட பல்வேறு வகையான கட்டுரைகள், ஆய்வுகள், ஆய்வரங்கருடைய கருத்தரங்குகள் மீண்டும் தமிழை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றன. இந்த தமிழ் மொழியை பற்றி அதுவும் குறிப்பாக ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக சொல்லுகின்ற போது இதை மிகவும் நம்முடைய தமிழர்களே, அயல் மொழியிலே இருந்து வந்தவர்களோ அல்லது அயல் புலத்திலே இருந்து வந்தவர்களோ இல்லை, இது ஒரு ஐந்தெழுத்தாலான ஒரு பாடை என்று சொல்லுவார்கள். அதை பாசை என்பதையும் கூட அதை இருமொழிப்படக்கூடிய வகையில் இது ஒரு ஐந்தெழுத்தாலான ஒரு பாடை என்றெல்லாம் சொல்லி கேலி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே இன்று நம்முடைய தமிழக அளவிலே மட்டுமல்ல, உலக இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலேயே இந்த ஆய்வுகளை எல்லாம் எல்லோரும் திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய தொன்மையை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு பெரும் பங்கு நம்முடைய முன்னோர்கள் வரிசையாக ஆற்றியிருக்கின்றார்கள். நம்முடைய காசு பிள்ளையிலே தொடங்கி மறைமலையடிகள் போன்றவர்களெல்லாம் அவர்களுடைய பங்களிப்பை செய்தார்கள். அதை தொடர்ந்து இப்பொழுது நல்ல ஒரு வரலாற்று ஆய்வு நல்ல முறையிலே சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று இந்த சிந்து முதல் பொருநை வரை என்கின்ற பொருண்மையிலே நமக்கு நல்ல சான்றோர்கள் இந்த தமிழருடைய வரலாற்றை தரணியிலே கொண்டு சேர்ப்பது சேர்க்கும் வரை ஓயமாட்டோம் என்கின்ற உறுதிப்பாட்டோடு இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் இன்று இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றார்கள். ஏன்னா இந்த மண் வரவேற்புரைகளை குறிப்பிட்டதைப் போல நிறைய வரலாற்று அறிஞர்களை, சான்றோர்களை ஒரு கண்ட மண். அந்த மண்ணிலே இன்று ஒரு புதிய வரலாற்றினுடைய பதிவினை உலகத்திற்கு நல்கி கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் இங்கே வந்திருப்பது மிகவும் ஒரு மகிழ்வுக்குரியது. அதிலே நம்முடைய பாராட்டுதலுக்குரிய இந்த ஒருங்கிணைப்பாளர் கருணானந்தம் ஐயா அவர்கள் அவர்கள் நம்முடைய இந்த மண்ணின் மைந்தர். அதோடு மட்டுமல்லாமல் இங்கே நம்முடைய நிறுவனங்களோடு நம்முடைய செயலரியா அவர்களோடு இணைந்து பயணித்த ஒரு பெருமைக்குரியவர்கள். இந்த வரலாற்றை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே ஒரு வரலாற்று பாதுகாப்பு இயக்கம் என்கின்ற அமைப்பின் மூலமாக நல்ல பணிகளை ஆற்றி வரக்கூடியவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய இந்த தொன்மை காலத்தை பற்றி அறுதியிடுவதற்கு, அதற்குண்டான வகையில் அடுத்த தலைமுறையை வளப்படுத்துவதற்கு பெருந்தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இங்கே வந்து வருகை புரிந்து நமக்கு ஒரு நல்லதொரு பொறுமையுரையை நல்கி இருக்கின்றார்கள். நம்முடைய வரவேற்புரையில சொன்னதைப் போல கீழடியிலே ஆய்வுகளை செய்து அது இன்னும் அந்த ஆய்வுகள் வெளிவராமல் இருக்கின்றன என்கின்ற செய்தியை பதிவு செய்தார்கள். எனக்கு அதில் பெரிய வருத்தம் இல்லை. ஏனென்றால் ஆய்வு செய்வதற்கே இன்னும் நிறைய இடங்கள் அனுமதிக்கப்படாமல் இருக்கின்றன. தஞ்சை பல்கலைக்கழகத்திலிருந்து நாகப்பட்டினத்திலே ஆய்வு, காவிரி பூம்பட்டினத்திலே ஆய்வு, குமரிக்கண்டத்திலே ஆய்வு, இவையெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுப்பிய ஆவணங்கள் எல்லாம் கிடப்பிலே கிடைக்கின்ற போது அந்த நம்முடைய தொன்மையான ஆவணங்களை எல்லாம் அவர்கள் கண்டெடுத்திருக்கின்றார்கள், அவர்கள் பதிய வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னாலே அதுவே நமக்கு ஒரு வெற்றி தான். அந்த வெற்றியை நமக்கு நல்கியவர்கள் நம்முடைய அமர்நாத் ஐயா அவர்கள். அவர்களுக்கு எப்படியெல்லாம் அவர் பந்தடிக்கப்பட்டார், பந்தாடப்பட்டார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அவருடைய ஒரே அந்த ஆய்விலே எங்கே தப்பி தவறி தமிழனுடைய தொன்மையை இந்த தரணி போற்றி விடுமோ, அறிந்து விடுமோ என்பதற்கு பல வகையிலே அந்த தடைகள் இருந்த போதும் கூட அந்த தடைகளை எல்லாம் மீறி இப்போ அவர் ஒரு விதையை போட்டு விட்டார். அந்த விதையை நாம் உறங்கிவிட்டாலும் கூட அந்த விதை உறங்காமல் இனி முளைத்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வகையிலே மிக ஒரு அருமையான நமக்கு ஆய்வினை நல்கிய ஐயா அவர்கள் இங்கே வந்து நமக்கு ஒரு நல்லதொரு சிறப்புரையை நல்கி இருப்பது மிகவும் மகிழ்விற்குரியது. அதே போல நம்முடைய பாராட்டுதலுக்குரிய இந்திய ஆட்சிப்பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், ஒடிசா அரசினுடைய முதன்மை ஆலோசகராக இருந்த ஐயா பாலகிருஷ்ண ஐயா அவர்கள், அவர்களுடைய ஆய்வு அந்த சிந்துச்சமவெளியை நோக்கியதாக இருக்கின்றது. இந்த சிந்துச்சமவெளி நாகரிகம் இன்னைக்கு இப்போ வேறு மறு உரு பெற்று வருகின்றது. என்ன உரு பெற்று வருகிறது என்று சொன்னால், இது இந்த க மார்ஷல் அவர்கள் சொல்லுவதை, ஜான் மார்ஷல் அவர்கள் சொல்லுவதைப் போல இது ஒரு பழமையான திராவிட நாகரிகம் அல்ல. இந்த நாகரிகத்தினுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நதியெல்லாம் எங்களுடைய எச்சங்களாக எங்களுடைய இலக்கியங்களிலே சொல்லப்பட்டதாக இருக்கக்கூடியவை, இவையெல்லாம் எங்களுடையவை என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு எங்கே அந்த வரலாற்றை பழையபடி அந்த சிந்துச்சமவெளியிலே இருக்கக்கூடிய அரப்பாவையும் மொகஞ்சாதாராவையும் மணல் போட்டு மூடியதோ அது இயற்கையாக மூடியது. ஆனால் இன்று செயற்கையாக மூடிவிடுவார்களோ என்றெல்லாம் அச்சப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அந்த அச்சத்தை போக்கியவர்கள் நம்முடைய பாலகிருஷ்ண ஐயா அவர்கள். அவர்களுடைய இந்த ஆய்வு, இந்த சிந்துச்சமவெளியிலே இருக்கக்கூடிய அந்த பண்பாடு, அங்கே இருக்கக்கூடிய கட்டட அமைப்புகள், அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய நாகரிகம், அங்கே இருக்கக்கூடிய எழுத்துக்கள் அனைத்தும் நம்முடைய திராவிடர்களை சார்ந்தது, தமிழகத்தை சார்ந்தது என்பதை முன்னெடுப்பதிலே ஒரு சிறந்த ஆய்வாளராக இருந்து இன்று தமிழ் அன்னைக்கு நல்ல முறையிலே ஒரு அணிகலனை சாத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தகைய ஆய்வின் பயனாகத்தான் இப்பொழுது சிந்துவிலே இருந்து பொருணை வரை என்று சொல்லக்கூடிய இந்த கருத்தரங்கம் நடைபெறுகின்றது. இந்த கருத்தரங்கத்தை நாம் மட்டும் வைத்துக்கொண்டு நாம் ஒருவேளை இந்த ஆய்வுகளெல்லாம் இந்த பண்பாடெல்லாம் நமக்கு சிந்திலே இருந்து பொருணைக்கு வந்திருக்கின்றது என்று மட்டும் நாம் நினைத்து விடக்கூடாது. இதெல்லாம் மற்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக போய்விடும். ஏனென்றால் சிந்துவிலே இருந்து இங்கே பொருணைக்கு வருவதற்கு முன்னதாகவே இங்கே குமரிக்கண்டத்திலே இருந்து இந்த நாகரீகம் சிந்துக்கு சென்றிருக்கிறது என்பதையும் நாம் உறுதியாக நிலைநாட்ட வேண்டும். இல்லை என்றால் இது இப்பொழுதும் கூட சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், இவர்களும் புலம்பெயர்ந்தவர்கள்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாட்டினை மாற்ற வேண்டும். அப்படி மாற்ற வேண்டும் என்றால் நிறைய இந்த ஆய்வுகள் நமக்கு நடத்தப்பட வேண்டும். அது நம்முடைய குமரிக்கண்ட ஆய்வாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நாகப்பட்டினம், நம்முடைய காவிரி பூம்பட்டினம் போன்றிருக்கக்கூடிய ஆய்வுகளை எல்லாம் ரஷ்ய நாட்டு அறிஞர்களெல்லாம் கூட படம் பிடித்து இங்கே ஒரு தொன்மையான நாகரிகம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நமக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் இன்னும் வராமல் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை மீண்டும் நிலைநாட்ட வேண்டும் என்பதிலே இந்த நிச்சயமாக இந்த கருத்தரங்கு மேலும் ஒரு வளர்ச்சியை நல்கும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இது நிச்சயமாக எதிர்காலத்தில் வரும். அதற்கேற்ற வகையிலே இளம் தலைமுறையினர் இப்பொழுது முன்னேறி கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இந்த கொங்கு மண்டலத்தில் எடுத்துக்கொண்டால் நிறைய கல்லூரிகளில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், கல்வெட்டு அறிஞர்கள் எல்லாம் அதற்குண்டான வகையிலே மாணவர்களை ஊக்கப்படுத்தி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட தொண்டு ஆர்வ நிறுவனங்கள், ஆர்வலர்களை எல்லாம் உருவாக்கி இங்கே பார்த்தா ஏதாவது ஒரு இடத்துல இன்னும் கல்வெட்டு படிக்க போவாங்க. இல்லை என்று சொன்னால் தொன்மையாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நடுகற்களை பற்றியோ அங்கே கிடைத்திருக்கக்கூடிய பானை ஓடுகளை பற்றியோ எல்லாம் சிந்திப்பதற்குண்டான வகையிலே தொடர்ந்து இங்கே நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதுபோல இன்னும் வரணும். அதே மாதிரி ஐயா அவர்கள் சொல்லுகின்ற போது சொன்னார்கள், கீழடியில் இருக்கக்கூடிய ஆய்வுகள், கீழடிக்கு முன்னாலேயே அலெக்சாண்டருடைய வரலாற்றோடு தொடர்புடையது கொடுமணல். ஆனால் அந்த கொடுமணலிலேயும் இன்னும் நாம் ஆய்வு செய்யப்பட வேண்டியவை நிறைய இருக்கின்றன. பக்கத்தில் இருக்கக்கூடிய ராசகேசரி பெருவழியையே நாம் பேணி பாதுகாக்காமல் இருக்கின்றோம். இன்றைக்கும் கூட அங்கே அந்த ராசகேசரி பெருவழியை நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டையெல்லாம் எந்த அளவு நாம் அடையாளப்படுத்தி மற்றவர்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இத்தகைய வாய்ப்புகள் பெருக வேண்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆய்வுகள் பெருக வேண்டும் என்பதிலே நம்முடைய இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்கள் அவர்கள் பெரிதும் ஈடுபாடு கொண்டவர்கள். அவர்கள் நிறைய வரலாற்று அறிஞர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களையெல்லாம் இங்கே கொண்டு வந்து சேர்த்து நிறைய கருத்தரங்குகளை நடத்தினார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய ஆய்வுகளை, அதுவும் குறிப்பாக நமக்கு பல்வேறு வழிகளிலே ராசகேசரி பறையினுடைய பெருவழியினுடைய வரலாற்றை பார்க்கின்ற போது நமக்கு ஒன்பதாம் ஏழாம் நூற்றாண்டிற்கு பின்னால் தான் நமக்கு வரக்கூடியது வருகின்றது. ஆனால் கிபி முதலாம் நூற்றாண்டிலேயே மன்னார்காடு வழியாக இப்படி ஒரு வழி இருந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அந்த கோட்டைக்காடு என்கின்ற போலுவாம்பட்டி இந்த ராசகேசரி பெருவழிக்குள்ளே வருவதில்லை, அதுக்கு மேற்கே நிற்கின்றது. அங்கே எப்படி முதன் முதலாக அவர்கள் வந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஆய்வுகள் எல்லாம் இன்னும் நடத்தப்பட வேண்டும். அதெல்லாம் நடத்தப்பெற்றது என்று சொன்னால் இன்னும் இந்த தமிழகம் எப்படி நாம் சொல்லுகின்ற போது உலக நாகரிகத்தினுடைய தொட்டில் என்று சொல்லுகின்றோமோ அது உறுதிப்படுத்தப்பட்டு எதிர்காலத்திலே நம்முடைய இந்த தமிழினுடைய பெருமை தரணிக்கு வெளிப்படுத்தப்படும். அத்தகைய வெளிப்பாட்டினை நல்கக்கூடிய வகையிலே இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்து சான்றோர் பெருமக்களுடைய உரையை தங்களைப் போலவே நாமும் கேட்கக்கூடிய நிலையிலே உரையை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.